திருமணஞ்சேரி என்பது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஊர் மற்றும் பாடல் பெற்ற சிவன் தலமாகும். இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம் வட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு உத்வாகநாதர் கோயில் உள்ளது. இது திருமண தடை நீக்கும் கோயிலாக கருதப்படுகிறது. திருமணஞ்சேரி உத்வாகநாதர் கோயில் பற்றிய சில தகவல்கள். அமைவிடம் திருமணஞ்சேரி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம் வட்டத்தில் உள்ளது. பெயர் காரணம் திருமணஞ்சேரி என்ற பெயர் இங்குள்ள உத்வாகநாதர் கோயிலில் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டதால் வழங்கப்படுகிறது. சிறப்பு: திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுவது வழக்கம். இங்கு வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. வழிபாடு: இங்கு உத்வாகநாதர் மற்றும் பார்வதி தேவிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. தல வரலாறு: இத்தலம் அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்றது.
இந்த வீடியோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன். கோவிலோட இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஸோ உள்ளுக்கே வந்து அருள்மிகு உத்வநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து திருமண பரிகார பூஜைக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு இங்கேயாச்சும் தந்துடுறாங்க. புத்திர பாக்கியத்துக்கு ஐநூறு ரூபாய் தான் போட்டிருக்கு அஃபிஷியலாக. இங்கே நீங்கள் கோயிலுக்கு உள்ளார வந்து வாங்கிக்கிட்டால் போதும், வெளியில் எங்கேயும் வாங்கிக்க வேணாம். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்க இதெல்லாம் பார்த்து வாங்க, உங்கள் விருப்பம். வெளியில் மனதான் மாலை வாங்குறதும் வாங்காததும். பிரசாத நிலையம் எல்லாமே இருக்குது. கோயிலெலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்திற்கு மேல் எவரேனும் வசூல் செய்வதாக புகார்கள் தெரிவிக்கப்பட்டால் காவல்துறையினர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அருள்மிகு உத்வாகநாத சுவாமி திருக்கோவில் திருமணஞ்சேரி. திருமண பரிகார பூஜை பொருட்கள் மற்றும் அர்ச்சனை சீட்டு உட்பட ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே.
என்ன ரிஷி?
இதில் பூமாலை இரண்டு, தேங்காய் இரண்டு, மஞ்சள் கிழங்கு, சந்தனம், குங்குமம், எலுமிச்சை பழம், கற்கண்டு, மஞ்சள் துணிப்பை ஆகியவை திருக்கோவில் மூலம் வழங்கப்படுகிறது.
திருமணஞ்சேரி அருள்மிகு உத்வாகநாத சுவாமி திருக்கோவில்.
பக்தர்கள் வாங்கி பயனடையும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அதிக விலை கொடுத்து வெளிநபர்களிடம் ஏமாற வேண்டாம்.
ஓகே, நம்ம ட்ரிப் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. நம்ம காரில் கிளம்பிட வேண்டியதான். ஸோ இதான் மூலஸ்தானம் பார்த்துட்ருக்கீங்க. இல்லை,
அருள்மிகு